ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
ஆல்கஹால் குடிக்கிறதுக்கு உதவி செய்தார். ஆல்கஹால் கன்செப்ஷனுக்கு உதவி செய்தார். பத்தாம இருந்தப்போ சரக்கு பத்தல இயேசுவே அப்படின்னு இயேசு சரக்கு கொடுத்தாரு.
என்னது, ஆண்டவர்கிட்ட சரக்கு பத்தலன்னு சரக்கு கொடுத்தாரா?
லோக்கல் டேர்ம்ஸ்ல சொல்றேன். ஓகே, சரக்கு காலி ஆயிடுச்சு பத்தல அப்படின்னு உடனே சரக்கு இதா இன்னும் கொஞ்சம் குடி, போதை வேணுமா, டேக் it அப்படின்னு இயேசு கொடுத்தாரு.
எப்பா, ஆண்டவர் திராட்சை ரசமா மாத்துறாரு, அந்த சம்பவத்தை வச்சு ஆண்டவர் சரக்கு கொடுத்தான்னு சொல்றியா? அந்த இடத்துல எங்கேயுமே நீ சொன்ன மாதிரி தான் ரெக்கார்ட் ஆகலையப்பா. அதுவும் ஒண்ணு கொஞ்சம் குறி போதை வேணுமா அப்படின்னு ஊத்தி ஊத்தி கொடுத்தாரா? ஒயின் ஷாப்ல உட்காந்து சரக்கு அடிச்சுன்னே யோசிச்சிருப்பி அப்படின்னா.
நான் ஒரு டீ டோட்லர், நான் குடிக்க மாட்டேன், சிகரெட் பிடிக்க மாட்டேன், அதனால நான் பரிசுத்தவான், அவனை விட நான் பரிசுத்தவான் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீ ஒரு முட்டாள்.
அதே மாதிரிதான்ப்பா ஆண்டவர் சரக்கு ஊத்தி கொடுத்தாரு, இந்த போதை ஆயிக்கோ ஒன்னும் குடி அப்படின்னு கொடுத்தாருன்னு சொன்னா நீயும் ஒரு முட்டாள் தான்.
இயேசு வந்து கானா ஒரு கல்யாணத்துல தண்ணியை திராட்சை ரசமா மாத்துறாரு. பேசிக்கலி ஊத்தி கொடுத்தது இயேசுன்னு சொல்லலாமா? எல்லாம் குடிச்சிட்டு நரகத்துக்கு போங்கடான்ட்டு இயேசு எல்லாருக்கும் திராட்சை ரசம் மாத்தி கொடுத்தாரா?
அதை தான்ப்பா நாங்களும் கேட்குறோம். எல்லாரும் குடிச்சு நரகத்துக்கு போங்கடா அப்படின்னு கொடுத்தாரு. ஆண்டவர் அங்க தண்ணிய திராட்சை ரசமா மாத்தி கொடுத்தாரு. இதுல நீ தான் எங்கேயோ ஆல்கஹாலை தின்னு கோக்குற, என்ன சொல்ல வர?
ஸோ ஆல்கஹால், ட்ரக்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்றது பாவமா? அதுதான் நான் ஷேர் பண்ண போறேன்.
ஷேர் பண்ணுப்பா, நாங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
அது பாவம் கிடையாது, அதை எக்ஸ்பிளைனும் பண்றேன். ஆல்ரைட், அன்ஹெல்த்தியானா டு அ டிகிரி ஒவ்வொரு மனுஷனுக்கும் அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு எபிலிட்டி இருக்கு. அவ்வளோ தூரத்துக்கு கன்சியூம் பண்ணா it is healthy. ஏன்னா மெடிசனலாகவும் அது கொடுக்கப்படுது, ட்ரக்கா காஃப் சிரப்பில் ஆல்கஹால் இருக்குது. நான் சொல்றேன், வீடியோவில் சொல்றேன்.
அப்போ ஆல்கஹாலை கொஞ்சமா எடுத்துக்க பாவம் கிடையாது, அதிகமா எடுத்தா பாவம்னு சொல்ல வரியா?
பைபிளில் சொல்லப்பட்டிருக்க எல்லா ஒயினுமே ஆல்கஹாலிக் ஒயின் தான்.
தம்பி இவ்வளவு கான்பிடண்டா சொல்றாரு, ஒருவேளை அந்த காலத்திலே போய் குடிச்சு பார்த்துட்டு வந்துட போறோம் ஆல்கஹால் தான்ட்டு.
நான் ஆல்கஹாலிக் ஒயின் தான் இயேசு குடிச்சாரு. கம்யூனியன் ராபோஜனம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அப்பத்தை பெட்டு திராட்சை ரசத்தை குடிக்கிறது இதெல்லாமே நான் ஆல்கஹாலிக் ஒயின்னு சில பைத்தியக்காரங்க சொல்லி திரியிறாங்க.
அவங்க கிறிஸ்டின் நிமித்தம் பைத்தியக்காரராகி சொல்லியிருப்பாங்களோ? நீ வந்து அதிபுத்திசாலின்றதால அங்கிருந்து எல்லாம் ஆல்கஹால் தான், ஆண்டவர் வந்து சரக்கு தான் ஊத்தி கொடுத்தாரு, ஊத்த நானும் அந்த காலத்துல இருந்தேன் எனக்கு ஊத்தி கொடுத்தாருன்னு சொல்லுவ போலயே.
இயேசு வந்து கானா ஒரு கல்யாணத்துல தண்ணியை திராட்சை ரசமா மாத்துறாரு. அது வந்து லிட்ரலான ஒயின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் இருக்குது. நிறைய பேருக்கு புரியும், புரியாதவங்களுக்காக நான் சொல்றேன்.
ஏப்பா, இங்கிலீஷ் பைபிள்ல ஒயின்னு டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டிருக்கு, தமிழ் பைபிள்ல திராட்சை ரசம் தான் இருக்கு. சரி, அங்க ஆல்கஹால் தான் இருந்ததுன்னே என்ன ப்ரூஃப் இருக்கு உன்கிட்ட?
ஏன்னா கல்யாணத்துல தான் முதல்ல பெஸ்ட் ஒயின் கொடுப்பாங்க. Old wine is best wine. போக போக குடிக்க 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 நாக்கில் டேஸ்ட் போயிடும். அதுக்கப்புறமா நியூ ஒயின் கொடுப்பாங்க.
குடிக்க குடிக்க நாக்குல டேஸ்ட் தானே போவோம், குடிக்க குடிக்க போதை போவோம். அதெல்லாம் நல்ல போதையா இருக்கிற ஒயினை கொடுத்தீங்க அப்படி அங்க சொல்லப்பட்டது. திராட்சை ரசம் கிரேப் ஜூஸை குடிச்சாலும் டேஸ்ட் டிஃப்ரெண்டா தெரியுது அப்படின்னு தானே அங்க சொல்லப்பட்டது.
இங்க என்னப்பா ஆல்கஹால் எடுத்துட்டு கோக்குற?
ஸோ அந்த ஒயினை இயேசு கொடுத்த அந்த திராட்சை ரசத்தை கையில் எடுத்து பெஸ்ட் ஒயின் அப்படின்னு சொல்றாரு. பெஸ்ட் ஒயின்னா ஓல்டு ஒயின். ஓல்டு ஒயின்னாவே ஆல்கஹாலிக் தான், ஆல்கஹாலிக் தான். ஓகே.
தம்பி, ஓல்டு ஒயின்னாலே ஆல்கஹாலிக்கு தான் ஆல்கஹாலிக்கு தான் சொல்லி இவ்வளோ சிரிக்கிறியே. அங்க நீ சொல்ற மாதிரி ஒரு சம்பவமே நடக்கலையேப்பா. நல்ல திராட்சை ரசத்தை இது வரையும் வச்சிருந்தீங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அங்க நல்ல திராட்சை ரசம் தான் ஓல்டு ஒயின் தான் அப்படின்னு சொல்லி ஒரு கதையை கொண்டு வர.
இல்ல, நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம், பாவம். இப்போ குடிக்கிறது பாவம் அப்படின்னா அந்த பாவத்தை தூண்டுறது யாரா இருப்பாங்க?
அந்த பாவத்தை தூண்டுறவங்க வேற யாரா இருப்பாங்க? உன்ன மாதிரி ஆட்கள் தான். குடிச்சா பாவம் கிடையாது, நம்ம குடிக்கிற சிரப்புல கூட ஆல்கஹால் இருக்கு, அதனால குடிச்சா பாவம் கிடையாது, லிமிட்டா குடிங்க அப்படின்னு சொல்லும் போது குடிக்காதவனுக்கும் குடிக்கணும் தான் பத்தணும்.
அந்த டெம்டேஷனை கொடுக்கறது யாரா இருப்பாங்க? நீ பாவம் பண்ணணும்ட்டு யார் ஆசைப்படுவா? டெவில் தானே ஆசைப்படுவான்.
ஆமா, அந்த டெவில் தான் குடிச்சா பாவம் கிடையாது, இயேசுவை ஊத்தி கொடுத்தாரு, போதையா இருங்கடான்னு கொடுத்தாரு இப்படின்னு தான் சொல்லுவான். இப்படி சொல்லி மக்களை குடிக்க வைப்பான்.
பட் இந்த இடத்துல தண்ணியை திராட்சை ரசமா மாத்தி கொடுத்தது இயேசு. பேசிக்கலி ஊத்தி கொடுத்தது இயேசுன்னு சொல்லலாமா?
அப்படி சொல்ல முடியாதுப்பா. ஏன்னா ஆண்டவர் திராட்சை ரசமா மாத்தி தான் கொடுத்தாரு, அங்க யாரோ ஊத்தி கொடுக்கல.
ஊத்தி கொடுத்தது இயேசுன்னு சொல்லலாம். நீ பாவம் பண்ணி சாவுங்கடா, எல்லாம் குடிச்சிட்டு நரகத்துக்கு போங்கடான்ட்டு இயேசு எல்லாருக்கும் திராட்சை ரசம் மாத்தி கொடுத்தாரா?
நீ சொல்ற மாதிரி நான் பைபிள்ல ரெக்கார்ட் ஆயிருந்தா ஏன்னா பேசலாம். மூளையே எல்லாம் பேசினுக்கிற, பைபிள் ஒழுங்கா படிச்சுட்டு பேசுப்பா.
ஏன்னா பாவத்தை பண்ண வைக்கிறவன் பிசாசு. எப்படியெல்லாம் உன்னை காலை வாரி விட்டு நீ பாவம் பண்ண வைக்கணும்ட்டு ஆசைப்படுறவன் பிசாசு.
தம்பி, அந்த பிசாசோட ஏஜென்டா தான் நீ வேலை பார்த்துட்டு இருக்கிற. அழகா குடிச்சா பாவம் கிடையாது, சினிமா பார்த்தா பாவம் கிடையாது, இப்படி கள்ள உபதேசங்களை மக்கள் மனதுல திணிச்சுன்னுக்கிற.
கர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறது பிசாசு, இயேசு கிடையாது. Okay, this is one example. So that was literally wine and it was not sin. அதனால தான் ஜீசஸ் வந்து தண்ணியை ஒயினா மாத்தினார்.
பேசும்போது தமிழ்ல பேசுற மாதிரி படிக்கும்போது தமிழ்ல படிப்பா. ஒயின் ஒயின் சொல்லி எதுக்கு ஆல்கஹாலை கொண்டு வர? திராட்சை ரசம்னு சொல்லலாம்ல.
அதர் ரெஃபரன்ஸ் இந்த பைபிள், பவுல் தீமோத்தேயுக்கு லெட்டர் எழுதும்போது, உன் வயிறு பிரச்சனை இருக்கு, தண்ணியே குடிச்சிட்டு இருக்காத, அப்பப்போ சிறிதளவு ஒயின் எடுத்துக்கோ, அப்பப்போ கொஞ்சம் ஒயின் குடி, வந்து it will heal. அந்த வயிற்றுல இந்த அல்சர் ஒரு கேஸ்ட்ரைட்டிஸ் ஏதோ ஒரு பிரச்சனைக்கு ஒயின் குடிச்சா it will heal, medicinal.
தம்பிக்கு குடிக்கணும்னு ஆசை, அதனால வேதத்துல இருக்கிறவங்க எல்லாரும் குடிச்சாங்க அப்படின்னு காட்டுது. இங்கிலீஷ்ல படிச்சு ஒயின் போட்டு ஒயின் போட்டுன்னு காமிச்சுக்கிறாரு. அதே வசனத்தை தமிழ்ல படிக்கிற 1 தீமோத்தேயு 5:23, நீ இனிமேல் தண்ணீர் மாத்திரம் குடியாமல் உன் வயிற்றிற்காகவும் உனக்கு அடிக்கடி நேரிடுகிற பலவீனங்களுக்காகவும் கொஞ்சம் திராட்சை ரசமும் கூட்டிக்கொள். இங்க திராட்சை ரசம் தான்ப்பா போட்டிருக்கு, மதுபானம் போடல. அங்க பவுல் என்ன திராட்சை ரசத்தை மருந்தா எடுத்து சொல்லி சொல்றாரு. உடம்புக்கு நல்லது, நல்லா கொஞ்சம் குடி அப்படின்னு சொல்றாரு. இதுக்கும் ஆல்கஹாலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
ஸோ பவுல் வந்து ஒயின் குடின்னு சொல்லி எழுதுறாரு. அப்படின்னா பவுல் நீ பாவம் பண்ணுன்ட்டு தீமோத்தேயுக்கு எழுதுறாருன்னு சொல்வீங்களா?
பவுல நான் பாவம் முன்னு எழுதலப்பா, நீ தான் அதை பாவமா பேசினுற.
Okay, let's park it. இது பைபிள்ல இருக்கு, இது irrefutably it is not sin. பொது வாழ்க்கைக்கு வரும். விஷத்தை தொட்டு நக்கினாலும் விஷம் தான், அள்ளி தின்னாலும் விஷம் தான்.
இதனால தம்பி என்ன சொல்ல வரீங்க?
பொய்னா பொய் தான். குட்டி பாவமோ பெரிய பாவமோ, பாவம்னா பாவம் தான்.
பெருசோ சிறுசோ பாவம்னா பாவம் தான். நீ என்ன சொல்ல வர?
இப்போ உங்களுக்கு காஃப் இருக்கு, சளி பிடிச்சிக்கிச்சு, காஃப் வந்துருச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க, காஃப் சிரப் எழுதி கொடுக்குறாங்க. காஃப் சிரப்பில் ஆல்கஹால் இருக்கு. ஓகே, நீங்கள் அது குடிச்சிங்கன்னா பாவம் தானே? மெடிசினலாக குடிக்கலாம் அப்படின்னா, மெடிசினலாக நீங்கள் கன்சியூம் பண்ணா கூட பாவம் இஸ் பாவம் தான்.
காஃப் சிரப்ப போதை ஆகணுன்றதுல யாருன்னா பாட்டில் பாட்டில் வாங்கி குடிப்பாங்களா? மூளை இருக்கிறவன் குடிக்க மாட்டான். அதே போலதான் மூளை இருக்கிறவனுக்கு எது ஆல்கஹால்னு தெரியும், இது குடிக்க கூடாதுன்னு தெரியும், எது பாவம்னு தெரியும். மூளை இல்லாதவங்க இப்படி பேசிட்டு இருப்பாங்க.
நீங்கள் இப்போ பல்லு பிடுங்குறாங்க அப்படின்னா லோக்கல் அனஸ்தீஷியா கொடுப்பாங்க. ஃப்ராக்சர்னா லோக்கல் அனஸ்தீஷியா கொடுப்பாங்க. உங்களோட ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி இல்லை உடம்புக்குள்ள எதனா சர்ஜரி பண்ணுறதுன்னா எல்லாத்துக்குமே அனஸ்தீஷியா கொடுப்பாங்க. Anaesthesia is a drug, அது போதை தரும்.
அந்த ட்ரக்லையும் போதை இருக்கு, ஆல்கஹால் ஒயின்லயும் போதை இருக்குன்றதுக்காக ஒயினை கொடுத்துட்டு ஆபரேஷன் பண்ணுவாங்களா? இதுதான் நான் முன்னாடியே சொன்னேன். மூளை இருக்கிறவங்களுக்கு எதை எதுக்கு யூஸ் பண்ணணும்னு தெரியும். அதே போலதான் உனக்கு மூளைன்னு இருந்தா எதை எதுக்கு பேசணும்னு உனக்கும் தெரியணும்.
மெடிசினல்னா பாவம் இல்லை, ரெக்ரியேஷனல்னா பாவமா? What is the scale? உங்களோட அளவுகோல் எப்படி இருக்கு?
எது பாவம் எது பாவம் இல்லைன்னு மறுபடி பிறந்த ஒரு தேவனோட பிள்ளைக்கு தெரியும். ஆண்டவர் அவனுக்குள்ள இருந்த எது பாவம்னு அவனுக்கு கண்டித்து உணர்த்துவார். அதன்படி ஒயின் ஷாப்ல இருக்கிற ஆல்கஹால் பாவமானா சின்ன குழந்தை கூட தெரியாது பாவம்னு.
பாவம் வேற, ஹெல்த்தியா அன்ஹெல்த்தியான்றது வேற, சரி தவறும் வேற தான். ஓகே,
எல்லாம் வேற வேறதான். குடிக்கிறது ஹெல்த்தியா அன்ஹெல்த்தியா அது மட்டும் சொல்லு.
எல்லா தவறும் பாவம் ஆயிடாது. இப்போ சிங்கப்பூர் போனா ரோட்ல குப்பை போனா தவறு, அதுக்கு பனிஷ் கூட பண்ணுவாங்க.
ரோட்ல குப்பை போறதும் ஆல்கஹால் குடிக்கிறதும் ஒன்னா?
பாவம் என்னன்ட்டு புரிஞ்சுக்கோங்க. நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இதெல்லாம் ஒரு டாபிக்கா, இதெல்லாம் இதை பத்தி இதெல்லாம் பேச தேவை இருக்கா அப்படின்னா இதுல கிளாரிட்டி வேணும். ஏன்னா நான் ஒரு டீ டோட்லர், நான் குடிக்க மாட்டேன், டொபாக்கோ கன்சியூம் பண்ணுவேன், சிகரெட் குடிக்க மாட்டேன், அதனால நான் பரிசுத்தவான், அவனை விட நான் பரிசுத்தவான் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீ ஒரு முட்டாள்.
ஒருத்தன் டீ டோட்டலா தான் இருந்து நீதிமான் நினைக்கிறவன் முட்டாளுன்னு சொல்றல, நீ குடிக்கணும் என்றதுக்காக ஆண்டவரே ஊத்தி கொடுத்தாரு, அவரோட சீசர்னு குடிக்க சொன்னாங்க இப்படின்னு சொல்ல நீ ஒரு முட்டாள் தான்.
நீ ஒரு பைத்தியக்காரன். இது ப்ராக்டிஸ் பண்ணாலும் சின் இல்லை, ப்ராக்டிஸ் பண்ணலைனாலும் நீ ரைச்சஸ் கிடையாது.
அப்போ சரக்கு அடிக்கிறது வந்து பிராக்டிஸ் பண்ணாலும் பாவம் கிடையாது. சரக்கு அடிக்காம இருக்கிறவன் சரக்கு அடிக்காததுனால நல்லவன் ஆக போறது கிடையாது. அதனால அவனு சரக்கு அடிச்சிக்கோ அப்படின்னு சொல்ல வரியா?
சின்னு வேற, சின் எதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம இந்த காலகட்டத்துல பாவத்தினுடைய வெளிப்பாடே இல்லை நம்மளுக்கு. எது பாவமோ அதை தேடி அதை பண்ணக்கூடாது, அதுதான் ரைச்சஸ்னஸ். பாவம் பண்ணாம இருக்கிறது தான் ரைச்சஸ்னஸ்.
சரி தம்பி இப்படிதான் மண்டையில மூளை இல்லாம எல்லாம் பேசின்னு இருப்பா போல. சரக்கு அடிக்கிறது பாவமா பாவம் இல்லையா தெரிஞ்சவன் கமெண்ட் பண்ணுங்க. ஆண்டவர் கானாவூர் கல்யாணத்துல தண்ணீரை திராட்சை ரசமா மாத்தினதும், பவுலன தீமோத்தேயுக்கு கொஞ்சம் திராட்சை ரசம் குடின்னு சொன்னதும் 100க்கு 100% ஆல்கஹாலுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு உண்மையா வேதத்தை படிச்சிருந்தா தம்பிக்கு புரிஞ்சிருக்கும். தம்பிக்கு வேதத்துல இருந்து எதனாச்சும் எடுத்து பேசி குழப்பம் மட்டும் தான் தெரியும். அதனால இந்த தம்பியை ஃபாலோ பண்ற மக்கள் கொஞ்சம் வேதத்தை எடுத்து படிச்சீங்கன்னா தம்பி ரொம்ப குழம்பி போயிடுறாருன்னு ஈஸியாக உங்களுக்கு புரிய வரும். தம்பி சொல்ற அந்த பாவத்தை குறித்து அடுத்த வீடியோல பார்க்கலாம். பை.
நம்ம Truth Scan AI channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.